வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். நமக்கு எது குட் அண்ட் பேட் டைம்னு தெரிந்து கொள்வது அவசியம். அது எந்த டைமேல எதை செய்வது, எதை செய்யக்கூடாதுன்னு தெரிந்து செய்வதற்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் தான் மேஷ ராசி பலன்கள் அதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி வரி பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் டீட்டெயிலா relationship, growth and health, financial பலன்கள் பார்க்க வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் காமெண்ட் செய்யுங்கள். உங்களின் ஆதரவு எங்களுக்கு பலம்.
மேஷம் ராசி அன்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு நம்பிக்கைகள் மற்றும் கனவு நிறைவேறும்.
2026 மேஷ ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் பொழுது கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் இருப்பது மேலும் கூடுதல் சிறப்பு. ராசிக்கு இரண்டில் சந்திரன் உச்சமாவது, குரு ஒன்பதை மற்றும் ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பது, உங்களுடைய யோகரான சூரியனின் நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறப்பது இன்னும் சிறப்பு. இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல இனிமையான மாற்றங்கள் வரும். புத்தாண்டின் தொடக்கத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் சேர்த்து வைக்காமல் சுப செலவுகளும் வரும். ஏதோ ஒன்று நன்மை பயக்கும். ஜனவரி மாதத்தில் ராசி அதிபதியான செவ்வாயின் நல்ல பலன்களை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் சிறந்த பலன்களை பெறலாம். குரு தனது சொந்த வீட்டை பார்ப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகள் பலிக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை அதிகரிப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் தந்தை மற்றும் மூத்தவர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் உதவியுடன் வருமான ஆதாரங்களும் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வருவதில் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ஆதரவளிக்க முடியும். குருவின் நல்ல பார்வை வேலையில் நல்ல வாய்ப்புகளை தரும். மாதத்தின் முதல் காலாண்டில் சில வேலைகள் சாதகமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் உற்சாகம் நீடிக்கலாம். வேலையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். சில புதிய வருமான ஆதாரங்களும் உதவும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். தொழிலிலும் நீங்கள் பெரிய வெற்றியை பெறுவீர்கள். இந்த நேரம் மாணவர்கள் தங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள நல்ல நேரமாக இருக்கும். அவர்கள் விரும்பும் பாடங்களை பெறுவதில் அவர்கள் முன்னணியில் இருப்பார்கள். உங்கள் குருக்களின் ஆசிர்வாதத்தையும் பெறுவீர்கள். வெளிநாட்டில் உயர்கல்வி பெறுவதற்கான முயற்சிகளும் வெற்றியடையும். பிப்ரவரி நடுப்பகுதியில் இருந்து நான்காவது வீட்டில் கிரகங்களின் சஞ்சலம் உங்கள் வேலையை விரைவுபடுத்தும் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்தும்.
இந்த ஆண்டு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் உங்கள் கனவையும் நிறைவேற்றலாம். 12ஆம் வீட்டிலிருந்து சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை தரும். இது புதிய வருமான ஆதாரங்களை திறக்கும். தொழிலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க நினைத்தால் இந்த நேரம் உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த ஆண்டு பண ரீதியாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் லாபஸ்தானம் உங்கள் வேலையிலிருந்தும் உங்கள் குடும்பத்திலிருந்தும் நல்ல லாபத்தை பெற உதவும். இந்த ஆண்டு லாப வீட்டில் ராகுவின் நிலை காரணமாக பணம் ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கும். பொருளாதார ரீதியாக இந்த நேரத்தில் சமூக நடவடிக்கைகளிலிருந்து நீங்கள் நன்மைகளை பெறலாம். சில சொத்துக்களிலிருந்து லாபம் ஈட்ட வாய்ப்புகள் உள்ளன. இது தவிர சிறிய முதலீடுகள் காரணமாக பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்த நேரம் சாதகமாக இருக்கும் என்று கூறலாம். மாத தொடக்கத்தில் உங்கள் கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு நல்ல வருமான பலன்களை காண முடியும். வேலையில் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பும் இருக்கும். இது வருமானத்தில் பதவி உயர்வுக்கான நேரமாகும். நீங்கள் எந்த வேலையையும் செய்தால் அதில் சில புதிய விஷயங்களை சேர்ப்பீர்கள். இது லாப நிலைமையையும் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வணிகத்தில் வளர்ச்சி, வருமானம் அதிகரிப்பு மற்றும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். குருவின் செல்வாக்கு உங்கள் கூட்டாளியிடமிருந்து சில நேர்மறையான நிதி உதவிக்கான அறிகுறிகளையும் காட்டுகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களை புதிய உறவுகளுக்கு அழைத்துச் சென்று புதிய நபர்களுடன் இணைவதற்கான வாய்ப்பை வழங்கும். இந்த ஆண்டு உங்கள் உறவுகளில் பல மாற்றங்கள் இருக்கும். அவை சில நேரங்களில் காதல் ஆர்வத்தால் நிறைந்திருக்கும். சுக்கிரனும் காதல் வீட்டின் அதிபதியும் ஆரம்பத்தில் சில நல்ல பலன்களை தருவார்கள். கிரகங்களின் செல்வாக்கு உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் திருமணம் தொடர்பான செய்திகள் உங்கள் உறவுகளில் புதிய உற்சாகம், புதிய அனுபவங்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். செவ்வாய் கிரகத்தின் வலுவான செல்வாக்கு உங்கள் காதல் வாழ்க்கையை ஆர்வத்தால் நிரப்பும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் காதல் நிறைந்ததாக இருக்கும். செவ்வாய் கிரகம் அன்பு மற்றும் ஈர்ப்பின் அடிப்படையில் மிகுந்த உற்சாகத்தையும் ஆற்றலையும் தருகிறது. உங்கள் அன்புக்குரியவருடன் அதிக நேரம் செலவிட விரும்புவீர்கள். மேலும் உங்கள் உறவு இன்னும் வலுவடையும். நீங்கள் யாரிடமாவது ஈர்க்கப்பட்டால் இந்த நேரம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த சரியான நேரமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆண்டின் தொடக்கத்தில் நிலைமை சாதாரணமாக இருக்கும். ஆண்டின் முதல் 3 மாதங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும்.
இந்த நேரத்தில் 2026 ராசி அதிபதியின் செல்வாக்கு உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். உங்கள் ஆரோக்கியம் தொடர்பான சில செயல்களில் நீங்கள் ஈடுபடலாம். செவ்வாய் கிரகம் உடலுக்கு காரணமான கிரகமாக கருதப்படுகிறது. மேலும் அது வலுவாக இருக்கும்போது அது உடல் ஆற்றலையும் சுறுசுறுப்பையும் தருகிறது. இந்த நேரத்தில் உங்கள் உடல் அதன் வலிமையை உணரும். மேலும் நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் நன்றாக இருக்கும். நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். குறிப்பாக ஏற்கனவே உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டவர்கள் பயனடைவார்கள். புதிய சுகாதார பழக்கங்களை பின்பற்றுவதற்கு அல்லது பழைய சுகாதார பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு இந்த நேரம் ஏற்றது. உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் பல முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை பல்வேறு கிரகங்கள் உங்கள் வேலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கிரகங்களின் செல்வாக்கால் நீங்கள் புதிய வாய்ப்புகளை ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் சில புதிய தொடர்புகள் ஏற்படும். அதில் கவனத்துடன் புதிய முதலீடுகளில் கவனத்துடன் செயல்படுவது எதிர்வரும் ஆண்டிற்கான செயல்பாடுகளாக மாறக்கூடியது. வேலையின் அடிப்படையில் உங்கள் கடின உழைப்புடன் முன்னேற உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆண்டின் முதல் காலாண்டில் சனி 10 மற்றும் 11 அதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் செவ்வாய் கிரகத்தின் வலுவான நிலை உங்களுக்கு உற்சாகத்தையும் ஆற்றலையும் தரும். செவ்வாய் உங்களுக்கு முன்னோக்கி நகரும் சக்தியாக செயல்படும். இது உங்கள் வேலையில் அதிக செயல்பாடு மற்றும் அர்ப்பணிப்புடன் ஈடுபட உதவும். உங்கள் வேலையில் முன்னேற அல்லது வணிகத்தில் புதிய வாய்ப்புகளை பெற இது சரியான நேரம். சனியின் நிலை வேலையின் அடிப்படையில் நீண்ட தூர பயணங்களையும் தரும். குருவின் நிலை புதிய வேலையில் உற்சாகத்தை தரும். மனதளவில் நீங்கள் வேலையில் புதிய தந்திரங்களை மேற்கொள்ள விரும்புவீர்கள். நீங்கள் உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக வேலை செய்வீர்கள். தலைமைத்துவத்தின் சக்தி நன்றாக வேலை செய்யும். இடத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பையும் அளிக்கும். தகவல் தொடர்பு துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வெளிநாட்டில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். கிரகங்களின் தாக்கம் உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அல்லது வெளிநாடு தொடர்பான எந்த வேலையிலும் வெற்றி பெறலாம் என்பதை குறிக்கிறது. நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்று கனவு கண்டால் இந்த நேரம் உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய திட்டங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். மேலும் நீங்கள் தொழிலில் இருந்தால் மாற்றத்திற்கான மனநிலையில் இருப்பீர்கள்.
பொதுவாக மேஷ ராசிக்கு மேன்மை மிகுந்த வருடம் இது. வருட ஆரம்பத்தில் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டின் மீது சனியின் பார்வையின் தாக்கத்தால் குடும்ப வாழ்க்கை, தந்தையார் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். அடுத்த குரு பெயர்ச்சி குரு நான்கில் உச்சம் அடைவது உங்களுக்கு நகை கடன், வங்கிக் கடன், சுப செலவுகள் அதிகம் இருக்கும். வருடத்தின் இறுதி பகுதியில் இளம் வயது நபர்களுக்கு புதிய பெண்கள், ஷேர் மார்க்கெட் சூதாட்டம், ஆன்லைன் கேமிங், லாட்டரி போன்ற அறிமுகங்கள் ஏற்படலாம். இது எதிர்வரும் ஏழரை ஜென்மச்சனியின் தாக்கங்களுக்கான அறிமுகமாக இருக்கும் என்பதால் புதிய அறிமுகங்களில் கவனமாக முடிவு எடுக்க வேண்டும். வருமானம் வந்தாலும் செலவினங்கள் அதிகம் இருக்கும். சேமிப்பு பண்ண முடியாத சூழல் உருவாகும். சேமிப்பில் அக்கறையுடன் இருப்பது சிறப்பு. மொத்தத்தில் மேன்மையான வருடம் மேஷ ராசிக்கு.
வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.